Welcome to Selvi Samayal. இன்னைக்கு செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரவா கேசரிங்க. கல்யாண வீட்டிலலாம் எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி ரவா கேசரி நம்ம வீட்லேயும் நம்ம சூப்பராக செய்யலாங்க. நீங்கள் முதல்ல செய்கிறவங்களா கூட இருந்தால் கூட இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக செய்யலாம். இந்த அளவுகள் மாறாமல் அப்படியே செய்யுங்க, உங்களுக்கு பர்ஃபெக்டாக வருங்க. ரொம்ப பூ போல் ரொம்ப நேரம் ஆனாலும் ரவா கேசரி. வாங்க இப்போ நம்ம தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். அதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிற ரவை தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் சுகர் எடுத்திருக்கேங்க. நீங்கள் 2 கப் வரையும் யூஸ் பண்ணலாம். 1/4 கப் அளவுக்கு வாசனை இல்லாத எண்ணெய்ங்க. நான் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேன். 1/4 கப் நெய், 10லேருந்து 20 திராட்சை, 5 ஏலக்காய் வாசனைக்காக, 10லேருந்து 12 முந்திரி பருப்பு, ஒரு 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 பிஞ்ச் அளவுக்கு உப்பு, ஒரு கப் ரவைக்கு 3 கப் தண்ணிங்க. வாங்க இப்போ நம்ம ரவா கேசரி பூ போல் சாஃப்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல ஒரு இடிக்கல்லில் நம்ம வச்சுருக்கிற 5 ஏலக்காவை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சுகர் சேர்த்து இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு ரொம்ப நைஸாக வேணாலும் நீங்கள் தட்டிக்கலாம். எனக்கு கொஞ்சம் ஏலக்காய் தெரிகிற மாதிரி இருக்கட்டும்னு சொல்லி நான் தட்டி எடுத்துட்டேங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாங்க. வாணல் நல்லா சூடான பிறகு 1 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிங்க. நெய் சூடான பிறகு நம்ம வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. முந்திரி திராட்சை வந்து உங்களுக்கு விருப்பமான அளவில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், திராட்சைலாம் நல்லா உப்பி முந்திரிலாம் நல்லா ப்ரௌன் கலராக வறுபட்டுருச்சு. இதை நம்ம இப்போ ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு திரும்ப அதே வாணலில் 1 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் ரவையை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வறுத்த ரவையை கடையில் வாங்கினாலுமே நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி வறுத்துட்டு செய்கிறப்ப ரவா கேசரி ரொம்ப சாஃப்டாக பூ போல் இருக்குங்க. உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும், அல்வா மாதிரி. இப்போ ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வறுத்துக்கலாம். ரொம்ப கருக விடக்கூடாதுங்க. இந்த மாதிரி ரவாயை வறுத்துட்டு செய்கிறப்ப நமக்கு கேசரி வந்து ரொம்ப சாஃப்டாக பூ போல் இருக்குங்க. இது ஒரு டிப்ஸு. இப்போ நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்துருக்கோங்க. அதுக்கு நம்ம 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி வைக்கணும். எந்த டம்ளரால் ரவை எடுத்தீங்களோ அதே டம்ளரால் நீங்கள் கப்பால் மெஷர் பண்ணாலும் அதே கப்பை தாங்க யூஸ் பண்ணணும் எல்லாத்துக்கும். இப்போ நான் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிட்டேங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. தண்ணி கண்டிப்பாக நல்லா கொதிக்கணுங்க, கொதிக்காமல் சேர்க்கக்கூடாது. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சிங்க. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா ரவா, அந்த ரவாயில் இந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கிங்க. வச்சுட்டு கரண்டியால் நல்லா கட்டிகள் எதுவும் இல்லாத தண்ணி கூட சேர்கிற மாதிரி ரவாயை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. உடனே உங்களுக்கு 30 செகண்ட்லேருந்தே கட்டியாக ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் அளவுக்கு திக்காகட்டுங்க. இப்போ நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். கரண்டியில் எடுத்து இப்படி விட்டோன்னா நமக்கு வந்து விழும் கரெக்டாக. இந்த பதம் வந்த பிறகு நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து ப்ரௌன் சுகர் தான் இன்றைக்கி ஆட் பண்ண போகிறேன். இந்த இனிப்பு ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் சர்க்கரைங்கிறது வந்து கரெக்டான இனிப்பாக இருக்குங்க. இனிப்பு ரொம்ப அதிகமாக சாப்பிடாதவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்தளவுக்கு இருக்கும். உங்களுக்கு இனிப்பு ரொம்ப தேவைப்படுதுன்னா ஒரு கப் ரவைக்கு 2 கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் ரவைக்கு 2 கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் சர்க்கரை சேர்த்த உடனேயுமே உங்களுக்கு நல்லா இலக ஆரம்பிக்கும். ரவை கூடயும் அந்த சுகர் சேர்ந்து நல்லா இலகி நல்லா வெந்து வருங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஆகும். இப்போ வாசனைக்காக ஏலக்காய் தூள் தட்டி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதுவும் இப்போ ஒரு டிப்ஸ் என்னென்னு பாருங்கள். நம்ம எந்த ஒரு ஃபுட் கலரும் சேர்க்க கிடையாது, குங்குமப்பூவும் சேர்க்கக்கூடியதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற கிச்சனில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம செஞ்சாச்சுங்க. ஒரு 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணால் போதுங்க. இதுதாங்க நேச்சுரலாக இப்படி தாங்க ரவா கேசரி வந்து செய்யணும். இப்போ பாருங்கள், குங்குமப்பூ ஆட் பண்ணினா என்ன லைட் எல்லோ கலர் வருமோ அதே எல்லோ கலர் வந்துருச்சு பாருங்கள். அதுக்காக தான் நீங்கள் இதை சேர்க்கணும். ஃபுட் கலர் சேர்த்தா நம்ம உடம்புக்கு நல்லது இல்லைங்க. அதனால் இந்த மாதிரி நேச்சுரலாக இருக்கிற மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டே இருங்க. கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. நம்ம 1/4 கப் நெய், 1/4 கப் எண்ணெய், வாசனை இல்லாத எண்ணெய் எடுத்துருக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா சட்டியில் ஒட்டாத நல்லா வெந்து வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். கேசரி கெட்டியாயிடுச்சுன்னா நல்லா வெந்து வந்திருக்குன்னு அர்த்தங்க. இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா தலை தலைன்னு நல்லா பூ போல் பாருங்கள் ரவா கேசரி ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் தாங்க ஆகும் இந்த கேசரி செய்ய. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாங்க. நம்ம வீட்டில் ஏதாவது ரொம்ப ஸ்பெஷலான மூமெண்ட் அந்த மாதிரி இருந்து நம்ம ஸ்வீட் எடுத்து கொண்டாடுறதுக்கு விரும்பணுன்னா இந்த மாதிரி ஸ்வீட் டக்குன்னு செஞ்சிடலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வானலில் நல்லா ஒட்டாத இந்த கரண்டியில் எடுத்து இப்படி போட்டோன்னா கரெக்டாக வந்து விழுது பாருங்க. இது வந்து கரெக்டான பக்குவங்க. ரொம்ப நேரம் ஆனாலும் உங்களுக்கு வந்து சாஃப்டாக இருக்குங்க. நான் சொன்ன அளவுகளை பயன்படுத்தி செஞ்சிங்கன்னா. இப்போ பாருங்கள், நம்ம இது ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நமக்கு ரவா கேசரி வந்து தயாராகிடுச்சிங்க. ரொம்ப சூப்பராக பாருங்கள் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக ஃபுல்லாக நெய் வேணாலும் ஆட் பண்ணி செஞ்சுக்கலாங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ரவா கேசரி சரியான அளவுகளோடு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.